வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பராக கார்த்திகை ஒன்றாம் தேதி, அதுவும் திங்கட்கிழமை சோமவாரம் நாள் அன்றைக்கி கரெக்டாக தொடங்கியிருக்கு. இந்த கார்த்திகை மாதம் திங்கட்கிழமை வர அஞ்சு வாரமும் நம்ம சோமவாரம் விரதம் இருக்கிறது ரொம்பவே சிறந்தது. அதுவும் கார்த்திகை மாதத்தில் காலையில் எழுந்து நம்ம வீட்டு வாசப்படியில் நல்லா பெருக்கி எடுத்துகிட்டு கோலம் போட்டுட்டு விளக்கு ரெண்டு விளக்கு ஏற்றி வைக்கிறது ரொம்பவே சிறந்தது. நான் நேற்றே சொல்லியிருந்தேன், எனக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன்னு சொல்லிட்டு. முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒரு மாதத்துக்கு கொஞ்சம் காலையில், அதாவது காலையிலனா ஆறு மணிக்குள்ளே எழுந்து விளக்கேற்றி வைங்க, ரெண்டு விளக்கு ஏற்றி வைங்க. இது அப்படியே தொடர்ந்து மார்கழி மாதமும் ஏற்றலாம், ரொம்ப விசேஷம் தான். ஆனால் கார்த்திகை மாதம் ரொம்ப ரொம்ப விசேஷம்னு சொல்லி சொல்லுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு செஞ்சுருங்க. கொஞ்சம் வயசு பிள்ளைங்க எழுந்து குளிச்சுட்டு கிழிச்சிட்டு செய்கிறது ரொம்ப விசேஷம். வயசானவங்க காலையில் எழுந்து பல்லெல்லாம் விளக்கி எடுத்துகிட்டு நல்லா கொஞ்சம் கை கால் மூஞ்செல்லாம் கழுவிட்டு அப்படி செய்யுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. நான் வந்து இந்த கார்த்திகை மாதத்தில் ஐந்து திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னாக்கா சோமவார விரதம் இருப்பேன். அதாவது ஒரு வேளை விரதம், காலையில் ஒரு வேளை சாப்பிடாம இருந்துட்டு நல்லா தலையிலலாம் தண்ணி ஊற்றிக்கிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம அந்த ஐயனையே நினச்சிக்கிட்டு நம்ம அந்த சோமவார விரதத்தை பண்ணணும். நீங்கள் ஒரு வேளையும் இருக்கலாம், இல்லை ஃபுல் டே சாப்பிடாம இருக்கிறதும் ரொம்ப விசேஷம் தான். சோமவார விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த அஞ்சு வாரம் நீங்கள் விரதம் இருந்தீங்கன்னாக்கா ஒரு வருடத்துக்கு சோமவாரம் விரதத்துக்கு பலன் உண்டானது நம்மளுக்கு கிடைக்கும். நான் வந்து ஒரு நாலஞ்சு வருஷமாக இது தொடர்ந்து இருந்துக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக இருங்க, இதோட பலன் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு சிலருக்கு தெரியாது, தெரிஞ்சவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னிலேருந்து நம்ம வந்து வாசலில் விளக்கேற்ற ஆரம்பிச்சிடலாம். நான் ரெகுலராக செய்கிற வேலை தான். நீங்கள் தெரியாதவங்க கண்டிப்பாக பார்த்து தினமும் காலையில் எழுந்து வாசல் பெருக்கி தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு ரெண்டு விளக்கு ஏற்றி வச்சுருங்க. அதுவும் நீங்கள் மண் விளக்கு ஏற்றி வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்தது சொல்லுவாங்க. பார்த்து முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எப்படி அமையுதோ அதுக்கேற்ற மாதிரி செஞ்சுக்கோங்க. தொடர்ந்து நீங்கள் அப்படியே மார்கழி மாதமும் செய்யலாம், அதுவும் நிஜமாவே நல்லது தான். முடியாதவங்க கார்த்திகை மாதம் மட்டும் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்தது சொல்லுவாங்க. எல்லா தெய்வங்களும் கண்டிப்பாக அந்த கார்த்திகை மாதத்துக்கு கண்டிப்பாக வருவாங்கன்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான நாட்களும் கூட. இந்த மாதத்தில் எல்லாமே நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்கணும், நினைக்கிறது எல்லாமே கிடைக்கணும், கடவுள் எல்லாரும் நல்லா வச்சுருக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன் கடவுள்கிட்ட. நீங்களும் அதே போல் வேண்டிட்டு உங்கள் வீட்டில் என்னென்ன தெரியுமோ அதை கேட்டு செஞ்சுக்கோங்க. தெரியாதவங்க கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் சோமவார விரதம் வந்து எனக்கு ஒருத்தவங்க சொல்லி நான் இருக்க ஆரம்பிச்சது தான். இப்போ நான் இருந்துக்கிட்டு இருக்கேன், நல்லபடியாக இருந்துக்கிட்டு இருக்கேன். அதோட பலன்கள் நம்ம எதை எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம சுமங்கலியாக இருப்போம், சுமங்கலியாக போவோன்றதுக்கான ஒரு உதாரணம் தான் இந்த சோமவாரம்.